அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவ்வாறு அல்லாஹ்வை நிராகரித்து அல்லாஹுடைய தூதருக்கு மாறு செய்தவர்கள் பூமி தங்களை ஜீரணித்துவிட வேண்டுமே என்று அந்நாளில் விரும்புவார்கள். இவர்கள் அல்லாஹ்விடத்தில் ஒரு விஷயத்தையும் மறைத்துவிட முடியாது. நம்பிக்கையாளர்களே, நீங்கள் கூறுவது இன்னதென்று நீங்கள் அறிந்து கொள்ள முடியாதவாறு நீங்கள் போதையாயிருக்கும் சமயத்தில் தொழுகைக்கு செல்லாதீர்கள். தவிர நீங்கள் முழுக்காயிருந்தால் குளிக்கும் வரையிலும் தொழுகைக்கு செல்லாதீர்கள். ஆயினும் பிரயாணத்தில் இருந்தாலே தவிர. ஆகவே நீங்கள் நோயாளியாகவோ பிரயாணத்திலோ மலஜல உபாதைகள் கழித்தோ பெண்ணை தீண்டி சேர்ந்து இருந்தோ பிறகு சுத்தம் செய்து கொள்ள நீங்கள் தண்ணீரையும் பெற்றுக்கொள்ளாத சமயத்தில் தொழுகையில் நேரம் வந்துவிடுமேயானால் அதற்காக நீங்கள் தொழுகையை பிற்படுத்த வேண்டியதில்லை. சுத்தமான மண்ணை தொட்டு உங்கள் முகங்களையும் உங்கள் கைகளையும் துடைத்து தயமம் செய்து கொள்ளுங்கள். பிறகு தொழுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பிழை பொறுப்பவனாக குற்றங்களை மன்னிப்பவனாக இருக்கிறான். நபியே, வேதத்தில் ஒரு பாகம் கொடுக்கப்பட்டவர்களை நீங்கள் கவனிக்கவில்லையா? அவர்கள் வழிகேட்டை விலைக்கு வாங்கி கொண்டதுடன் நீங்களும் வழிகேட்டு விட வேண்டுமென்றே விரும்புகின்றனர். உங்கள் இந்த எதிரிகளை அல்லாஹ் மிக அறிவான். உங்களை காப்பதற்கு அல்லாஹ் போதுமானவன். உங்களுக்கு உதவி செய்யவும் அல்லாஹ் போதுமானவன். யூதர்களில் சிலர் வேத வசனங்களை கருத்து வேறுபடும்படி புரட்டி வருவதுடன் உங்களை நோக்கி, நபியே, நீர் சொன்னதை நாம் செவியுற்றோம், எனினும் நாம் அதற்கு மாறு செய்வோம் என்று கூறி உமது மார்க்கத்தில் குற்றம் சொல்லவும் கருதி, நபியே, நாம் சொல்வதை நீர் கேட்பீராக, இனி வேறு எதையும் நீர் கேட்காதீர் என்றும் கூறி ராயினா என்று நாவை கோணி உளறுகின்றனர். ராயினா என்னும் பதத்திற்கு அரபி மொழியில் எங்களை கவனிப்பீராக என்பது அர்த்தம். எனினும் யூதர்களுடைய மொழியிலோ மூடனே என்பது அர்த்தமாகும். எனினும் அவர்கள் உம்மை நோக்கி, நபியே, நீர் சொன்னதற்கு நாம் செவிசாய்த்தோம், உமக்கு நாம் கட்டுப்பட்டோம், நாம் சொல்வதை நீர் கேட்பீராக என்று கூறி ராயினா என்னும் பதத்திற்கு பதிலாக உள்ளூர்னா எங்களை அன்பாக நோக்குவீராக என்றும் கூறியிருந்தால் அது அவர்களுக்கே மிக நன்றாகவும் நேர்மையானதாகவும் இருந்திருக்கும். எனினும் அவர்களுடைய நிராகரிப்பின் காரணமாக அல்லாஹ் அவர்களை சபித்து விட்டான். ஆதலால் அவர்களில் சிலரை தவிர பெரும்பாலானவர்கள் நம்பிக்கை கொள்ளவே மாட்டார்கள்.